இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே இந்த வியூ எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கப்பா, சூப்பராக இருக்குது. ஆரஞ்சு கலர் இருக்குது பாருங்கள் மேகம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்கள், அப்படியே ஆரஞ்சு ஒயிட்டு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க கிளியராக தெரியுது பாருங்க. ஆ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் மேகம். ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ எப்படி பெண்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழ் திருப்பதிலேருந்து மேல் திருப்பதிக்கு ஒரு ஆளுக்கு பர் ஹெட்டு வந்து எயிட்டி ருபீஸ் தான் டிக்கெட்டு. நீங்கள் கீழே திருப்பதிக்கு வந்தீங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு பஸ் வந்து நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பஸ் உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு கீழ் திருப்பதிலேருந்து மேலே போயிட்டே இருக்கும். எண்பது ரூபா டிக்கெட்டு. நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அதுக்குள்ளே நீங்கள் மேல் திருப்பதிக்கு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருந்து பார்த்தீங்கன்னா கீழ் திருப்பதிலேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு பத்து பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் தான் வரும் போல இருக்குது. இங்கே பாருங்கள், அது நம்மளுக்கு மலை சுற்றி சுற்றி நம்மளுக்கு ஏறுத்தால நம்மளுக்கு வந்து ஒரு forty five minutes fifty minutes ஆகுது. இருட்டிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். இது அப்படியே எல்லாமே ஃபாரஸ்ட்டு தான், அது உள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம் மலைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமி வந்துட்டோம் மலைக்கு. இங்கே பாருங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம் நம்ம மேலே. ஒரு என்ட்ரன்ஸு சூப்பராக இருக்கு பாருங்க. அங்கே போயிட்டோம் வந்துட்டோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கு சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் நைட்டில். வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கோயிலுக்கு. இப்போ நம்ம பஸ்லேருந்து இறங்கி சாப்பிட்டுட்டு அப்புறமா ரூம் புக் பண்ணோம். பண்ணிவிட்டு எப்படின்னு பார்த்து நைட்டு போய் தரிசனமா இல்லை காலையில் தரிசனமான்னு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டோம் திருப்பதிக்கு மேலே.
ஃபைனலி ரீச். வர டெஸ்டினேஷன்ல வர லொகேஷன் சரியா இருந்தது கைஸ்.
இங்கே பாருங்கள், மேல் திருப்பதி வந்துட்டோம். அந்த கீழ் திருப்பதிலேருந்து வர மேல் திருப்பதி இறங்குற பஸ் ஸ்டாண்டு இது. இங்கே பாருங்கள், வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் பாட்டுன்னு பேசின்னு வந்தேன், செம்மையா இருந்தது.
சரியான லொக்கேஷன், நல்ல எக்ஸ்பீரியன்ஸு, வியூ சூப்பராக இருந்தது. யார் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
கரெக்ட் டைமிங்க்கு வந்தோம் நாங்க. இங்க
நாங்கள் நிறைய தடவை வந்திருக்கோம். அந்த தடவை நல்லா ஃப்ரண்ட்டில் உட்காந்துன்னு உங்களுக்கு வீடியோ கோசம் நல்லா வியூஸ் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
இங்க சூப்பரா இருந்துச்சு. இங்க பாரு.
ஆ
தெரியும், நீ வீடியோ எடுப்பேன், நான் வீடியோ எடுக்கல.
பாருங்க
அம்மா தலை வலிக்குதுமா.
பாருங்க, வாங்க நம்ம அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் திருப்பதிக்கு மேலே. இப்போ போயிட்டு நம்ம ரூமை புக் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷப் ஆகணும். சாப்பிட்டுட்டு நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, சாப்பிட போகிறோம். ஹோட்டல் சரவண பவனில் தான் சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்கள், கடைங்கெல்லாம் எவ்வளோ கடைங்க இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக கடைங்க தான். இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அங்கே போய் ரூம் என்னன்றதை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப் ஆமாம் சாப்பிட போகிறோம். பாருங்கள், இதான் ஹோட்டல் சரவண. இங்கே உள்ளே தான் சாப்பிட போகிறோம். வாங்க நம்ம சாப்பிட்டுட்டு வெளியே வந்து எப்படி இருக்குதுன்றதை நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஹோட்டலில் சாப்பிட வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஹோட்டல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பெரிய ஹோட்டல் ஃப்ரெண்ட்ஸ் இது. டிஃபன் சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். கூட்டம் எவ்வளோ கூட்டம் பாருங்கள், பயங்கர கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக கடைங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கூட்டம் ரொம்ப அதிகமாக கூட்டம் இருக்குது. நீ சனிக்கிழமை இல்லையா, சனிக்கிழமை நல்லா கூட்டம் வரும் எப்பவுமே திருப்பதி. அதே மாதிரி தான் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. வேறு கடைங்க பாருங்கள், கோயில்.
கடைங்க பாருங்கள், எவ்வளோ கடைங்க இருக்குது பாருங்கள். எல்லாமே இருக்குது. குழந்தைங்களுக்கு பொம்மை, ட்ரெஸ்ஸு, சாமிக்கு தேவையான பொருள், சாமி கோயிலுக்கு வந்துட்டு போனால் வாங்கிட்டு போகிற பொருளுங்க, கயிறு, அந்த கட்டுறது, இது பிரசாதம், அது இதுன்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடைங்க லைனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கடைங்களுக்கு பஞ்சமே இல்லை. எவ்வளோ கடைங்க இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரூமுக்கு புக் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணியிருக்கோம். ஏழு மணிலேருந்து க்யூ பாருங்கள். இப்போ தான் நாங்கள் தான் ஃப்ரண்ட்டில் நின்றுருந்தோம். எங்களுக்கு முன்னாடி ஒரு பத்து ஒரு அஞ்சு ஆறு பேர் வந்துட்டாங்க. ஆனாலும் கொஞ்சம் லைனில் ஃப்ரண்ட்டில் தான் இருக்கோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு பின்னாடி எவ்வளோ பேர் க்யூ இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இருக்குது க்யூ. இந்த கம் அஞ்சு மணிக்கு ஓப்பன் ஃப்ரெண்ட்ஸ் ரூமு புக்கிங்கு. நீங்கள் வந்தீங்கன்னா காலையில் ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்குள்ளே வந்தீங்கன்னா ரூம் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் அடுத்த விடிய காலையில் அஞ்சு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதனால் நீங்கள் வரதா இருந்தால் சீக்கிரம் வந்தீங்கன்னா ரூம் கிடைக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, எல்லா ரூமுக்கு தான் வெயிட் பண்ணியிருக்கேன். சரியான குளிர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம நைட்டெல்லாம் வெயிட் பண்ணி லைனில் நின்று நமக்கு ரூம் கிடச்சிச்சு. ரூம் பார்த்தீங்கன்னா நூறுரூபா இந்த ரூமுக்கு ரெண்ட்டு, ஐநூற்றி ஐம்பது ரூபா டெபாசிட்டு. கோயிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்ரு நம்ம வரணும் இந்த ரூமுக்கு. வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், ரூமுக்கு வந்துட்டோம். பாருங்கள், இதுதான் five fifty seven F room number. பக்கத்துலேயே நல்லா பார்க் இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸு, அதாவது திருப்பதிலேருந்து மேலே வர என்ட்ரன்ஸு, டோல்கேட் சொல்லுவாங்க. அந்த இடத்துலேயே நம்மளுக்கு ரூம் கிடச்சிருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரூமை போய் பார்க்கலாம். இதான் ரூமு பாருங்கள். மேலே பாருங்கள், Venkatachalapathi photo,
ரெண்டு bed.
bed, double bed, நாலு பேர் நல்லா படுக்கலாம். இங்கே பாருங்க room, rest room, toilet, bathroom.
இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து நூறுரூபா ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரூமுக்கு rent hundred rupees, five fifty deposit. நம்ம இந்த ரூமை சரண்டர் பண்ணிட்டு போகும்போது அந்த மீதியை வந்து நமக்கு ஜிபேயில் அனுப்பிச்சிடுவாங்க. ஆன்லைன் தான் எல்லாமே, ஆன்லைன் பேமெண்ட் தான். எதுவுமே கேஷ் கையில் வாங்க மாட்டாங்க. நீங்கள் வரும்போது ஆன்லைன் பேமெண்ட்டு எடுத்துன்னு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம அதுக்கப்புறம் எப்போ வெளியே போகிறோன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம நைட்டு ரூம் வந்து காலையில் ஆறு மணிக்கு தான் ரூம் கிடச்சி நம்ம ரூமுக்கு வந்தோம். வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கினோம் ஃப்ரெ ஃப்ரெண்ட்ஸ். தூங்கிட்டு இப்போ நம்ம பாருங்கள், இன்னும் இப்போ தான் ரூம்லாம் வந்து நிறைய பேர் ரூம் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம வந்து ஆறு மணிக்கு வந்துட்டு நல்லா தூங்கிட்டு இப்போ எழுந்தோம். ஒரு ரெண்டு மணி நேரம் தான் தூங்கினோம். உடனே எழுந்துட்டு இப்போ குளிச்சுட்டு கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நாங்கள் தங்கியிருக்க ரூம் இதுதான். இந்த ரூம் வந்து நூறுரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கணக்கு. அருமையாக இருக்குது. ஹாட் வாட்ரு, சாதா வாட்ரு, உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு அப்படின்னு சொல்லி ரூம் நல்லா ஒரு நாளுக்கு நாலு பேர் படுக்கிற மாதிரி பெட்டு எல்லாமே அருமையாக இருக்குது. இப்போ நம்ம ரூம்லேருந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போய் கோயிலுக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கோயிலுக்கு போயிட்டு போகிற வழியில் நம்ம எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கோயிலுக்கு போவோம். இங்கே பாருங்கள், திருப்பதி மேலேருந்து இந்த மரங்க பாருங்கள். இந்த மரங்களை பாருங்களேன், எவ்வளோ கிளைங்க. ஒரு மரத்தில் அப்படியே எப்படி போகுது பாருங்கள் கிளைங்க. உங்களுக்கு அந்த சன்லைட்டால், உங்களுக்கு சன் வெளிச்சத்தால் உங்களுக்கு அந்த இது தெரியுதா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்களேன், மரத்துடைய கிளைய பாருங்களேன். ஒரு மரத்தில் ஒரு மரத்தில் எப்படியோ குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது கிளைங்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருக்குது மரம். பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், ரூம் எல்லாம் ரூம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு போகும்போது பார்க்கலாம் என்னன்றதை நான் வீடியோ போடுறேன், உங்களுக்கு தொடர்ந்து பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபைனலாக ரூமு எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாமியை பார்க்க வெளியே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள்,
நானும் எங்க மம்மியும் blue blue matching matching.
யுவஸ்ரீ ஹாய் சொல்லு.
Hi.
இங்கே பாருங்கள், எல்லாம் கிளம்பிட்டோம் சாமி பார்க்கறதுக்கு போயிட்டுருக்கோம். வாங்க, இதுதான் நாங்கள் இருக்கிற ரூமுக்கு போகிற ரூட்டு. பாருங்க, வெயில் எப்படி இருக்கு பாருங்க, சரியான வெயில்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆ இதுதான் கோயிலுக்கு போகிற ரூட்டு. நம்ம கோயிலுக்கு போகிறோம், வாங்க போய் பார்ப்போம் சாமி எப்படி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தங்கியிருக்க ரூம் பக்கத்தில் ஒரு பெரிய பார்க் இருக்குது. அந்த பார்க்கு நைட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது நாங்கள் வரும்போது. இப்போ வந்து பகலில் நம்ம காலையில் வந்திருக்கோம். அந்த பார்க்குக்கு உள்ளே அலோவ் பண்ணாங்கன்னா உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்றத. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த போய் பார்க்கை போய் பார்ப்போம். பார்க் ஓப்பனில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸுங்க. வாங்க வாங்க உள்ளே வந்துட்டோம். இந்த பார்க்கு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கு சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. அவ்வளோ என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. நீங்கள் பஸ் இப்போ திருப்பதிக்கு மேலே பஸ்ஸில் ஏறினீங்கன்னா அது என்ட்ரன்ஸ்லேயே இந்த பார்க் இருக்கும். இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கிருஷ்ணர் அந்த தேரில் போகிற ரதம் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கிருஷ்ணர் போகிற அந்த தேர் இங்கே பாருங்கள். செடியெலாம் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா அழகாக வெட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அழகா வச்சிருக்காங்க.
அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள்.
மாமி,
நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இந்த ஃபேனை நான் வந்து இந்த இந்த இது இருக்குல்ல, இது நான் கீழேயே காமிச்ச மாதிரி.
இங்கே பாருங்கள் தேர் எப்படி இருக்குது பாருங்கள். கிருஷ்ணர் போகிற அந்த தேர் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றி ஃபுல்லாக கார்டன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த கார்டனை. அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்கள் புல்வெளி இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கார்டனுக்கு வாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது கார்டன் பார்க்கறதுக்கு. அவ்வளோ நீட்டாக மெயின்டெனன்ஸ் அவ்வளோ அருமையாக பண்ணுறாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யார் யாரெல்லாம் இந்த கார்டன் பார்த்துருக்கீங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க இன்னும் நம்ம கோயிலுக்கு உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டு இருக்கோம் சாமியை பார்க்கறதுக்கு. இதுதான் நாங்கள் தங்கின ரூமு, தங்கி இருக்க ரூமு. இப்போ நம்ம அங்கேருந்து அப்படியே கோயிலுக்கு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் தான் ரூம் கிடச்சிது. அதனால் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இப்போ தான் கோயிலுக்கு போகிறோம். எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது சாமியை பார்க்கறதுக்கு. சாமியை பார்க்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது. சாமியை பார்க்க நம்ம உள்ளே வந்து செல்லை அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம வெளியே வரைக்கும் காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எப்படி இருக்குன்றது பாருங்கள். இதுதான் பஸ்ஸு ரூட்டு. நம்ம கீழ் திருப்பதிலேருந்து மேலே ஏறினா பஸ்ஸில் இங்கே தான் வருவோம். இப்படிக்காக தான் வந்து இங்கே தான் பஸ் ஸ்டாண்டு இருக்குது. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் நம்மளுக்கு ரூமு கிடச்சிது. இப்போ காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு
இது நான் லீட் பண்ண
ரூம் கிடச்சிது. அதனால் நம்ம இங்கேருந்து கொஞ்சம் நடந்து போக லேட் ஆகும். வெயில் நேரம், இப்போயே காலெலாம் சூடு ஏறுது ஃப்ரெண்ட்ஸ். வரும்போது எப்படி இருக்க போகுதுன்னு தெரில வெயில். ஆனால் காலையில் பார்த்தீங்கன்னா நல்ல குளிர், நைட்டெல்லாம் அவ்வளோ குளிர் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் அவ்வளோ சில்னஸ்ஸு. இப்போ பாருங்கள் நல்லா வெயில் அடிக்குது
ரொம்ப
ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போயிட்டு ஃப்ரீ அன்னதானம் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம வந்திருக்கோம் சாமி பார்க்கறதுக்கு, ஃப்ரீ தரிசனத்துக்கு போகிறதுக்கு. வண்டி வருது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். பாருங்கள் பஸ்ஸு வருது. இதான் ஃப்ரீ பஸ்ஸு. போயிட்டு போகிறோம். ஹே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஃப்ரீ தரிசனம் போயிட்டுருக்கோம் வண்டியில், ஃப்ரீ பஸ்ஸு. இங்கே பாருங்கள் கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இது ஃப்ரீ பஸ் தான், திருமலையோட பஸ்ஸு. இதில் தான் ஃப்ரீ தரிசனத்துக்கு போயிட்டுருக்கோம்.
இது ஃப்ரீ. எவ்வளோ டவுன் பாருங்க, மலை இறங்கி இறங்கி எப்படி ஏறுது.
இதோ நடக்குது இப்ப கிரீன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரீ தரிசனத்துக்கு வந்துட்டோம். இதான் என்ட்ரி. இங்கே பாருங்கள் கூட்டத்தை ஃபுல்லாக எவ்வளோ கூட்டம் உட்காந்துருக்காங்க பாருங்க. என்ட்ரி வந்துட்டே இருக்கிறாங்க. இப்போ நம்ம இது உள்ளே போகிறோம். இதுக்கப்புறம் நம்ம செல்லு எடுக்க முடியாது, செல்லு வாங்கி வச்சுருவாங்க. இதுக்கப்புறம் நான் கோயிலுக்கு வெளியே வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரீ தரிசனம் பாருங்கள். இதான் ஃப்ரீ தரிசனம். என்ட்ரன்ஸ் உள்ளே வந்துட்டோம். எவ்வளோ கூட்டம் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள், பயங்கர கூட்டம். இது இன்னும் போகும் ஃப்ரெண்ட்ஸ். இது சுற்றி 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 நம்ம பார்த்துட்டு வெளியே வர்றதுக்கு நம்ம பார்த்துட்டு வெளியே வர்றதுக்கு எப்படியோ ஒரு ஆறு ஏழு ஹவர் ஆகிடும். ஓகேங்களா? சாமியை உள்ள நம்மளால் அதில் பார்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டு கிளம்பும்போது எப்படி இருக்குன்னு காட்டுறேன். வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். உட்காந்து உட்காந்து போயிட்டுருக்கோம். எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இது ஃப்ரீ தரிசனம். உட்கார வச்சு உட்கார வச்சு அனுப்புகிறாங்க. அவ்வளோ கூட்டம் வந்துட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ஓடுறாங்க பாருங்க. இப்படி போய் அப்படி போய் சுற்றி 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 இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி எவ்வளோ கூட்டம் பாருங்க, பயங்கர
கோவிந்தா
அவ்வளோ கூட்டம்.
அனு கோவிந்தா அனு.
அவருடைய இது லைவில் போடுறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவில் கா பார்க்குறோம், நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம்.
அவ்வளோ பார்க்கறதுக்கே கண்குள்ளா காட்சியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது கூட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன கூட்டம் பாருங்கள். ஏன்னா எங்களுக்கு தெரியாது இன்றைக்கி இந்த ஃபெஸ்டிவல் வந்து நாங்கள் சரி சாமியை பார்க்கலான்னு வந்திருந்தோம். பார்த்தா இந்த ஃபெஸ்டிவலு நடக்குதுன்னு கேள்விப்பட்டு வெளியே வந்து வெயிட் பண்ணோம். அவ்வளோ அருமையாக பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இனி நல்ல காட்சி, கண் கண்குள்ளா காட்சி. இதை யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்றது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைவில் வந்து டிவிலேயே டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இதை யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் அழுத்துங்க, உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.